வாமா, ஆசீர்வாதம் வாங்கிக்க. இவதான் என் பொண்ணு லட்சுமி.
உட்காருமா, உட்காரு.
உட்காருமா.
அப்பா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு.
ராமநாதபுரம் சாம்பசிவத்தோட பொண்ணு லட்சுமியை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்குதான் நான் நேர்லயே பாக்குறேன். உங்களுக்கு சம்மதம்னா நாளைக்கே உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு நாளான்னைக்கே அவங்கள டெல்லிக்கு அனுப்பிடுறேன். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே குடும்பம் நடத்தட்டும்.
மன்னிச்சிடுங்க, லட்சுமி எங்களோட ஒரே ஒரு பொண்ணு. அவ என்னைக்கு எங்க கண் முன்னால இருக்கணுங்கிறதா எங்களோட ஆசை. அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வேற வீட்டுக்கு அனுப்புறதுல எங்க யாருக்கும் இஷ்டம் இல்லை. எங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளை தான் வேணும்.
அடடே, இந்த விஷயம் முதல்லயே தெரிஞ்சிருந்தா நாங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்க மாட்டோம். நாங்க வரோம்.
தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க.
நானோ இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்களை மாதிரி வெளிப்படையா பேசுறவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க வரோம்.
சரிங்க,
வரமா பாப்பா.
வரேங்க.
அப்பா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி என் தங்கச்சிக்கு ஹீரோ அஜித் மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன சுசீலா?
என் நாத்தனாருக்கு என்னங்க குறைச்சல்? அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் முந்தி நீ முந்தின்னு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க.
நீ என்ன சொல்ற?
நான் என்னங்க சொல்றது, ஒரு நல்ல பையன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தா போதும்.
நாகதேவி, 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 இந்த பால் குடி. எங்க அண்ணன் கூடிய சீக்கிரத்துல எனக்கு கல்யாணம் செய்யணும்னு இருக்காரு. எனக்கு நல்ல கணவன் கிடைப்பாரா? நீ சொன்னா அது சரியா தான் இருக்கும். உண்மையிலேயே எனக்கு நல்ல கணவன் கிடைப்பாரா? சரி, இந்த பாலை குடிச்சிட்டு நீ போயிடு.
முருகா வெற்றி. வாங்க மாமா.
ஓ, வாங்க மாமா, வாங்க உட்காருங்க. என்ன மாமா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
ஞாபகம் இல்லாம இருக்குமா? கிருஷ்ணனை கோயில்ல எதேச்சியா சந்திச்சேன். உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
அவ்வளவு முக்கியமான விஷயம் என்ன மாமா?
ராமநாதபுரம் சாம்பசிவத்தை தெரியுமா?
தெரியும்.
அவரோட பொண்ணு லட்சுமி.
அவ லக்ஷ்மி இல்ல, மகாலட்சுமி.
அந்த மகாலட்சுமியை தான் உன் தம்பிக்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
என்ன மாமா தமாஷ் பண்றீங்களா?
நான் ஏன்பா தமாஷ் பண்ண போறேன்? உன் தம்பியை வேணாலும் கேட்டு பாரு.
அம்மா விமலா.
என்னண்ணா
சங்கரே
வாங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேம்மா.
சரஸ்வதி, கொஞ்சம் காஃபி கொண்டா.
இதோ வரேங்க.
அம்மா, ராமநாதபுரம் சாம்பசிவத்தோட பொண்ணு லட்சுமிய நம்ம கிருஷ்ணனுக்கு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்கம்மா.
என்னது, ராமநாதபுரம் சாம்பசிவம் வீட்டு சம்பந்தமா?
ஆமாமா.
அவங்க எங்க, நாம எங்க?
என்ன அப்படி சொல்றீங்க? கிருஷ்ணனுக்கு என்ன குறைச்சல்? நல்லா படிச்சவன், புத்திசாலியும் கூட.
அப்ப நாம கேக்குற அளவுக்கு வரதட்சணை நகை எல்லாம் தருவாங்களா?
வரதட்சணையா? கிருஷ்ணன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டட்டும், அவங்க வீட்டு அதிகார ஐஸ்வர்யம் எல்லாம் நம்ம கிருஷ்ணன் கையில தான்.
என்ன சொல்ற?
நம்ம கிருஷ்ணனை வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க நினைக்கிறாங்க.
ஆஹா, நல்ல கதையா இருக்குதா. அவ வரமாட்டாளா? இவன் தான் போகணுமா?
இங்க பாருங்கம்மா, இங்கேயும் வருவான், அங்கேயும் இருப்பான்.
அதனால நாங்க இதுக்கு ஒத்துக்கணுமா?
பாரு விமலா, நம்ம கிருஷ்ணனுக்கு எல்லா வகையிலையும் ஏத்த சம்பந்தம் இது.
ஆமாங்க, இந்த சம்பந்தத்தையும் ஒத்துக்கங்க. ஆமா ஆமா, என் தம்பி ஏமாத்தி அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இந்த வீட்டு ஆஸ்தி பாஸ்திலாம் நீ ஒருத்தி அனுபவிக்கணும்னு பாக்குற இல்ல?
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத. எனக்குன்னு யார் இருக்காங்க? மகன், தம்பி எல்லாமே இவன் தானே.
நாம என்ன பேசி என்ன பிரயோஜனங்க? கல்யாணம் பண்ணிக்க போறவர் அவரு, அவரு ஒரு வார்த்தை கேளுங்க.
அதுவும் சரிதான். கிருஷ்ணா, நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றது, உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான்.
சரி, அண்ணனும் தம்பி ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நாம என்னமா செய்யறது?
ஆமாடி, புருஷனை இழந்தவன் நானு, புருஷனை விரட்டி விட்டவன் நீ. நம்ம ரெண்டு பேரும் சொல்றது யார் கேட்க போறா? நரி போலாம்.
இவன் ஒருத்தன் பஞ்சு மிட்டாயில ஒண்ணு இல்ல, வாடா.
அப்பாடா, இப்பதான் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு.
சங்கர் மாமா, இது தினமும் எங்க வீட்டுல நடக்கிறதா. நாங்க நாளைக்கே ராமநாதபுரத்துக்கு நிச்சயம் பண்ண வரோம்னு சொல்லிடுங்க.
லக்ஷ்மி, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் எனக்கு பிடிக்காது.
கணவனே கண்கண்ட தெய்வம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என் தெய்வத்தை நான் வணங்குறதுல தப்புன்னு இல்லை.
லக்ஷ்மி,
பால்
வா.
பாம்பு பாம்பு.
பயப்படாதீங்க, அது நாகதேவி. சின்ன வயசுல இருந்து என் வீட்டுல தான் இருக்கா. என் மேல உயிரையே வச்சிருக்கா. யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டா. அது மட்டும் இல்ல, என்னோட சிநேகிதி.
என்னது, அந்த பாம்பு சிநேகிதியா?
நம்ம கல்யாணத்துக்கு வந்த ஜனங்கள்லாம் பார்த்து பயந்துடுவாங்கல்ல, அதனாலதான் இங்க உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கா.
ஐயோ, அத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. நான் போயிடுறேன்.
நீங்க போக வேண்டாம், அதுவே போயிடும். நாகதேவி, அவரை பாத்தியா? நல்லா இருக்காரா? பாரு, உன்னை பார்த்து அவர் ரொம்ப பயந்து போயிட்டாரு. இனிமே என்னைக்கும் நீ அவர் கண்ணில் படவே கூடாது. நீ உன் இடத்துக்கே போயிடு. போயிடுச்சுங்க.
மறுபடியும் வராதில்ல?
நிச்சயமா வராது. லைட் ஆஃப் பண்ணுடா.
ஆஃப் பண்ணாத, விடியற வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும்.
எனக்கு வெக்கமா இருக்கு.
லக்ஷ்மி
லைட் ஆஃப் பண்றேங்க.
வேண்டாம் லக்ஷ்மி.
லைட் ஆஃப் பண்றேங்க.
யார் ஆஃப் பண்ணாங்க?
யாரும் இல்ல, கரண்ட் கட் ஆயிடுச்சு.
அம்மா,
என்னடா கோதண்டம்?
இந்த வீட்ல நல்ல நல்ல பொம்மையா இருக்கு, நான் எடுத்துக்குவேம்மா.
எடுத்துக்கடா, உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் ஒண்ணு விடாம எடுத்துக்க.
நல்லம்மா.
ஏய், ராத்திரி என்னடி நடந்தது?
கொஞ்சம் சும்மா இருங்கடி.
அவ என்னடி சொல்லுவா? அவ புருஷன் அவளை பேச விட்டாதானே. நிலா நிலா ஓடிவா நில்லாமல். அம்மா,
என்னடி என்ன பார்த்து சிரிக்கிறியா?
சிரிக்காம என்னம்மா பண்ணுவா? என்ன இருந்தாலும் பணக்காரி இல்லையா?
சிரிக்கட்டும் விடு, நமக்கும் ஒரு நேரம் வருண்டி.
ஏய், என்னடா கோதண்டம், என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடா என்னாச்சு?
பாருங்க நீ, கோதண்டம் இங்க இருக்கிற நகைங்கெல்லாம் எடுத்து எடுத்து பாக்கெட்ல வச்சிட்டு இருக்கான். இப்படியே திருட்டு பழக்கம் வந்துருச்சுன்னா அவன் எதிர்காலம் பாழாயிடும்ல.
அப்படின்னா என் புள்ளைய திருடங்கிறியா?
அதோ
எங்க குடும்பத்துக்குள்ள அடி எடுத்து வச்சு இன்னும் 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள எங்க மேல பழிபட ஆரம்பிச்சிட்டியா? அப்படி என்னடி பண்ணிட்டா என் புள்ள?
ஐயோ அண்ணி, நான் ஒண்ணும் சும்மா சொல்லல, வேணும்னு நீங்களே பாருங்க.
ஏதோ பாவம் சின்ன பையன் தெரியாம தப்பு பண்ணிட்டான், அதுக்காக இப்படி எல்லாம் பேசுறது? போமா போ போ. வாங்க வாங்க.
சீ, சம்மந்த வீட்டுக்கு வந்து கூட உங்க திருட்டு புத்தி உங்களை விட்டு போகலையே.
ஏதோ சின்ன பையன் ஆசைப்பட்டானேன்னு.
ஆசைப்படுற பொருளாது. அவங்க எல்லாம் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இன்னும் ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல இருந்தா நம்ம மான மரியாதையெல்லாம் போயிடும். வாங்க கிளம்புவோம்.
லட்சுமி, நீயும் உட்காருமா. சுப்பு பரமாறுவா.
பரவாயில்லப்பா, எனக்கு ஒழுங்கா சமைக்கத்தான் தெரியாது, சமைச்சதையாவது பரிமாறுறேனே.
எனக்கு வயிறு சரியில்லைம்மா, சாப்பிட முடியல.
ஆமாமா, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஏன் எல்லாரும் பாதியில எழுந்திரிச்சு போறாங்க? எங்க?
எனக்கும் வயிறு ஒரு மாதிரியா தான் இருக்கு. டேய் ரகு, அதிகமா தின்னுட்டு அப்புறம் வயிற்று வலிக்குதுன்னு சொல்லாத. வா
இல்ல, எனக்கு வயிற்று வலிலாம் வராது.
வாடா, நான் சாப்பாட்டுறாமா.
பாத்தீங்களா நீங்க பண்ண வேலைய? பாவம், எல்லாரும் பாதி சாப்பாட்டுலயே போயிட்டாங்க.
ஏன் பொண்டாட்டி ஏன் இஷ்டம், அவங்களுக்கு என்ன நஷ்டம்?
உங்க விளையாட்டெல்லாம் கொஞ்சம் பெட்ரூம்ல வச்சுக்க கூடாதா? பெரியவங்க முன்னாடி போய் என்னங்க இதெல்லாம்?
இதுக்குத்தான்.